சாமி சரணம். வணக்கம், நான் உங்கள் அஸ்வின். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து நம்ம சோளிங்கரில் கரிக்கல்ல இருக்கிற கோயிலில் அந்த கோயிலோட வரலாறை வந்து நம்ம நம்ம ஒரு பேட்டி எடுத்தனால ஒரு ஐயர் வந்துட்டு நல்லா சூப்பராக இந்த மாதிரி நான் எத்தனையோ பேட்டி எடுத்துருக்கேங்க. அந்த மாதிரி பேட்டியில் நான் என் என் லைஃப்பில் இது ஒரு நல்ல அனுபவங்க. அந்த வீடியோ தாங்க நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
இந்த கோயில் ஒரு சுமார் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இங்கே ஒரு நாராயணசாமி, சித்தர் நாராயணசாமி அவர்கள் காலடி எடுத்து வச்சு ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் வந்து இதுக்கு இங்கே நம்ம இருக்கிற இடத்துல, முருகர் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய பாறை ஒன்று இருந்தது. அந்த பாறையை நைட்டில் வந்து தானாகவே உருண்டு கீழே விழுந்தது. இந்த கீழே விழுந்தது உடனே அதே செகண்டு அவர் நாராயணசாமின்னு சொல்கிறேன்னா, அவர் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு இருக்கும்போது அவர் கனவுல போய் முருகர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த மலை மேலே வந்திருக்கிறேன், நீ உடனே வந்து எனக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும்போது அவர் அந்த நைட்டில் தூங்கி இருக்கிறவர் எழுந்து ஓட்டமாக ஓடி வந்துட்டார். ஓடி வரும்போது ஊர் ஜனங்கள்லாம் ஏன் ராத்திரியில் ஓடுறானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலே துரத்தி வராங்க. துரத்தி வந்து பார்த்தா கடைசியில் அந்த குண்டாண்ட வந்து உக்காந்துட்டார். உக்காந்துட்டு முருகர் மலை மேலே வந்துட்டார், நான் இனி வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே உக்காந்துட்டு அங்கவே வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து திருவிழா பண்ணுறது, அன்னதானம் போடுறது அங்கே செஞ்சுட்டு இருந்தார். அந்த கேப்பில் அவராக அந்த மலை மேலே வர்றதுக்கு வழி கிடையாது, வழியே கிடையாது. அந்த வழியை வந்து அவர் தானாகவே உருவாக்கி மேலே வந்து வந்து விளக்கு மட்டும் வச்சுட்டு போவார். விளக்கு வச்சுட்டு போகும்போது அப்படி ஒரு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட அப்படி போயிருப்பார். அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு ஓலை குடிசை போட்டு விளக்கு ஏற்றுவார். அப்புறம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முருகர் நான் இங்கே வந்திருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதனால் தனியாக வந்ததுனால குமரமுருகன் பேரை வச்சு கொன்றை சரித்த குமரமுருகன் அப்படின்னு பேரை வச்சு இங்கே முருகரை பிரதிஷ்டை பண்ணி சின்னதாக கட்டினார். சுமார் ஒரு நாற்பது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிருக்கும். சிறுக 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 இப்போ நம்ம பார்க்குற முருகருக்குடைய கோயில் இவ்வளோ பெருசு உருவானதுக்கு அவர் சித்தர் நாராயணசாமி தான் காரணம். அவர் ஒருத்தராகவே உருவாக்கப்பட்ட கோயில் இந்த கோயில். அதனால் இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக விளங்கி போச்சு. இப்போது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், மலை மேலே தனியாக முருகர் இருந்தாருன்னா அதிகமான பவர். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா பவர் என்னென்னா, நானாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நானாக வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னும் போது எக்ஸ்ட்ரா பவர் இன்னொன்று அவ அதோட அவருடைய ஒரு அலைகள் வந்து ஒலி அலைகள் வந்து இங்கே இருக்குது. அதனால் வந்து இங்கே மூணாவது பவர். அதனால் இங்கே வரவங்கெல்லாம் நான் நினச்சி போனதெல்லாம் நிறைவேறிடுச்சு, நினச்சி போனதெல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பவர் ரொம்ப பவரான முருகர். பக்தர்கள் எல்லோரும் அனைவரும் வந்து நம்ம முருகனுடைய அருள் பெற்று போகணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். இங்கே வந்து திருப்பணி இப்போ செஞ்சிட்ருக்கோம். இன்னொரு நாலு அஞ்சு மா அஞ்சு மாதத்து ஆறு மாதத்துக்குள்ளே கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம். உங்களால் முடிஞ்ச உதவிகள் பொருளாகவும் கொடுக்கலாம், இல்லை பணமாகவும் எதுவாக வந்து ட்ரஸ்ட்டு வச்சுக்கிறோம். ட்ரஸ்ட்டு பேருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கோயிலுக்கு சார்பு அக்கௌண்ட்டுக்கு போயிடும். நாங்கள் அந்த திருப்பணி செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.
பாருங்கள் கோபுரம். ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தமான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பை.